அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சிங்க. நம்ம தொடர்ந்து திருக்குறளின் வழியாக அறக்கருத்துக்களையும் திருவள்ளுவர் சொல்லக்கூடிய அந்த திருக்குறளின் கருத்துக்களை உங்களிடம் பகிர்ந்துட்டு இருக்கேன். இது மக்களிடத்துல பெரும் வரவேற்புங்க. அதிலும் குறிப்பா குழந்தைகளிடத்துல எல்லா குழந்தைகளும் இந்த திருவள்ளுவர் எழுதிய திருக்குறளை காட்டிலும் மொய்தீன் ஐயா சொல்ற விளக்கம் ரொம்ப அற்புதமா இருக்குன்னு எனக்கு கமெண்ட் வந்திருக்கு. ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுக்காக தான் இந்த 1330 திருக்குறளையும் எப்படியாவது இறைவன் அருள்ல போடணும், பதிவு செய்யணும் அப்படின்னு ஒரு முழு அந்த நல்ல எண்ணத்தோட இருக்கிற இறைவன் அருள் புரியணும், உங்களுடைய பிரார்த்தனையும் அது சேர்த்து அதை நிறைவேற்றும் என்று நல்ல மகிழ்ச்சியான செய்தியோடு நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. எப்படிங்க இவரால மட்டும் இப்படிலாம் சொல்ல முடியுது? அப்படி என்னங்க சொல்றாரு? வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வான் உறையும் தெய்வத்துள் வைக்கப்படும் அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப அற்புதங்க. எப்படிங்க இவரால் மட்டும் இப்படிலாம் சொல்ல முடியுது? சொல்றாரு பாருங்க, இந்த வையம் உலகத்துல வாழ்வாங்கு வாழ்பவன் யாரு சார்? தன்னுடைய குடும்பத்தோடு அறநெறியோடு அற சம்பாதித்தோடு அற வழியில் செலவழித்து தன்னுடைய குடும்பத்தை பேணி பாதுகாத்து இந்த சமூகத்தில் மற்ற எந்த மனிதருக்கும் பிரச்சனை தராம தானும் எந்த பிரச்சனைக்கும் போகாம யார் வாழ்வாங்கு வாழ்வாரோ அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? வானத்தில் வாழக்கூடிய, வானத்துல யாருங்க வாழ்றாரு? தேவர்கள் வாழ்றாங்க இல்லையா? அப்படிப்பட்ட அந்த தேவர்களுக்கு சமமாக ஆனவர் அப்படின்னு சொல்றாருங்க. அப்போ நம்மலாம் இந்த வையத்திலேயே தேவர்களாக அமரர்களாக நாம் உயர வேண்டும் என்றால் தன் குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களை பேணி பாதுகாக்கணும். குறிப்பா பெற்றோர்களை பேணி பாதுகாக்கணும். தன்னை நாடி வந்த மனைவியை பேணி பாதுகாக்கணும். குழந்தைகளை பேணி பாதுகாக்கணும். யார் இதனை செய்கிறார்களோ அவர்களுக்கு இந்த உலகத்தில் வரும் இன்பத்தை காட்டிலும் அவர்களுக்கு மறுமையில் நிரந்தர இன்பம் இருக்கு அப்படின்னு சொல்றாருங்க. அவர்கள் யாரு? தேவர்கள் நிரந்தரமா வானத்துலதான் இருப்பாங்க. அந்த வானவர்களுக்கு சமமானவர்கள் அப்படின்னு சொல்றாரு. இந்த திருக்குறளை மீண்டும் ஒரு முறை பொறுமையா வாசிக்கிற உங்களுடைய ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வான் உறையும் தெய்வத்துள் வைக்கப்படும் சொல்றாரு. மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் ப. MOHIDEEN BASHA. நன்றி.